இப்ப நீங்க பாத்துக்கொண்டிருக்கிற இந்த வீடு தான் யாழ்ப்பாணம் உரும்புராய் பகுதியில் விற்பனைக்காக இருக்குது இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொலியில நாங்கள் முழுமையா பாப்போம்ல சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்க நாங்க பார்ப்போம் இப்ப நாங்க கொண்டிருக்கிறது உரும்புராய் சந்தி பி ஓசியை பார்த்து கொண்டிருக்கிறோம் இந்த பிஓசி பேங்க் இடது இடதுகை பக்கம் இருக்கிற இப்ப நீங்க கொண்டிருக்கிற இந்த மருந்தக வீதியில பிரதான வீதியிலிருந்து மூன்றாவது காணியாகத்தான் இருக்குது விற்பனைக்காக இருக்கிற அந்த வீடு மூன்றாவது காணிக தான் அமைஞ்சிருக்குது இப்ப நீங்க அந்த வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்கு இருக்குது பல பிரதான வீதியில இருந்து மூன்றாவது காணியாக தான் இருக்குது முதலாவது இரண்டாவது மூன்றாவது காணியாக இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி இருக்குது இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எத்தனை பரப்பு காணிக்க இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது அப்படி என்ற விஷயத்த முதலாவதா பார்ப்போம் மொத்தம் மூண்டகா பரப்பு காணிக்க இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்ன

இந்த வீட்டுக்குரிய கிணற பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டுக்குரிய கிணறு இந்த காணிக்க இருக்குது அதே நேரம் அந்த கிணறு அமைஞ்சிருக்கிற பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்கிற உரும்புற பிரதேசம் பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசமாகத்தான் இருக்குது இப்ப நீங்கள் அந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணற பார்த்து கொண்டு இந்த வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான விடயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் இந்த வீடுனுடைய அடுத்த பொதுவான விடயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டுக்குரிய மதுளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டுக்கு நான்கு பக்கத்துல இரண்டு பக்கத்துக்கு முழுமையாக மதல் கிடக்குது ஒரு பக்கத்துக்கு முழுமையான வேலியும் ஒரு பக்கத்துக்கு பகுதியளவான பகுதி பகுதியளவான வேலியும் கிடக்குது இந்த வீடியோவில் அதனுடைய தோற்றத்தையும் பார்க்க கூடிய மாதிரி இருக்கும் இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வீடு சம்பந்தப்பட்ட உள்ளுக்கு இருக்கிற பயன் தரவுடையங்களை பார்க்கறதுக்கு முதல் இந்த வீட்டுக்கு வெளியில இருக்கிற தோற்றத்தை பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்குள்ளவே வீட்டினுடைய தோற்றத்தை பார்ப்போம் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய பின்பக்க தோற்றத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறீங்க இந்த மூண்டகா பரப்பு காணிக்க அமைஞ்சிருக்கிற இந்த இடைக்கால வீட்டை சுத்தி இந்த வீட்டுக்குரிய காணிகளில் நிறைய பயன்தறு மரங்கள் நடப்பட்டிருக்குது அதாவது தேசி மாப்பலா அப்படி என்று சொல்லி இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற நிறைய பயன்தறு மரங்கள் இந்த காணிக இந்த மூண்டகா பரப்பு காணிக இந்த வீடு தவிர ஏனைய பகுதியில நிக்கிது அதே நேரம் நீண்டகால பயன்தறு வேப்ப மரங்களும் இந்த மூண்டகா பரப்பு காணிக நிக்குது அதனுடைய தோற்றங்களையும் நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய பின்பக்க தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த தோற்றத்தை பார்த்துட்டு இந்த வீட்டினுடைய உள் தோற்றத்தை நாங்கள் பாப்போம் முதலாவது இந்த வீட்டினுடைய முன்பக்க தோற்றத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற அறைகளை பார்த்தோம் அப்படி என்று சொன்னா மொத்தம் மூன்று அறைகள் இருக்குது அதே மாதிரி ஒரு கோல் கிச்சனோட இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது இப்ப நீங்கள் அந்த வீட்டினுடைய ஹோல் தோட்டத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த ஹோலோட இணைந்து மூன்று அறைகளும் ஒரு கிச்சனும் இருக்குது யாழ்ப்பாணம் உரும்புரை பகுதியில விற்பனைக்கு இருக்கிற இந்த மூண்டகா பிறப்பு காணியையும் இந்த இடைக்கால வீட்டையும் நேரடியாக உரிமையாளரோட கதை வச்சு விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும் இது விற்பனைக்கு இருக்க அப்படி என்ற விவரம் மட்டும்தான் உரிமையாளரால் தரப்பட்டிருக்குது விலை நீங்கள் நேரடியாக உரிமையாளர் தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்த பின் விலை பேசி கதைச்சு வாங்கிக்கொள்ள முடியும் இப்போ உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க டிஸ்பிளேல விழுந்து கொண்டிருக்கிற உரிமையாளர் அப்படி என்ற இலக்கத்தோடு கதைச்சிங்களான்னு சொன்னால் யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த மூண்டக பரப்பு காணியையும் இந்த இடக்கால வீட்டையும் நீங்கள் நேரடியாக உரிமையாளரோட கதைச்சு விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும் யாராவது நல்லது அப்படின்னு சொன்னா இப்ப இதுல விழுந்து கொண்டிருக்கிற இந்த உரிமை அட்டை இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க இதே போல உங்கள்ட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்கணும்னா இந்த யூடியூப் தளத்துல விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும் இப்ப இதுல கீழே விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்கள் உங்களோட வீட்டை காணிங்க அதை நிறக்கடைகளை விற்க போறீங்க அப்படின்னு சொன்னா அல்லது வாடகை போக போறீங்களா அப்படின்னு சொன்னா இந்த தளத்துல விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும் உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தோடய விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும் யாராவது தேவை அப்படின்னு சொன்னா விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதுல விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளுங்க இந்த யூ தளம் ஒரு விளம்பரப்படுத்துகிற தளம் தான் இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணிய வீட்டப்பை பாக்குறீங்க வாங்க போறீங்களா என்று சொன்னாலும் அதனுடைய உறுதிகள் தோம்புகளை செக் பண்ணிக்கொள்ளுங்க நீங்களோ அல்லது சட்டத்திறனியூடாகவோ நன்றாக சோதித்து பார்த்து வாங்கிக் கொள்ளுங்க அதே நேரம் பணக் கொடுக்கல் அப்படின்னு சொன்னா பெரும்பாலும் வங்கிகளுக்கு செய்யுங்க அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும் பாதுகாப்பு காரணங்களுக்காக எல்லா வீடியோவிலையும் இந்த விஷயத்தை சொல்றது இந்த வீடியோவிலையும் வலியுறுத்தி சொல்லி கிடக்குது இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நான் உங்களுக்கு தந்துட்டேன் இந்திய வீடியோ பதிவை இத்தோட நான் செய்கிறேன் மீண்டும் இதுபோல ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி மீண்டும் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்